ஒரு சில நேரங்களில் பாருங்கள், நமக்கு அடுத்தவங்க சொல்கிறது காதில் கேட்குது, ஆனால் என்ன மனசுக்குள்ளே போய் அது பதியறதில்ல. இது உங்களுக்கே நடந்திருக்கலாம். அவங்க சொல்கிறத நம்ம காது கேட்குது, அது கச்சிதமாக அதோட வேலையை பண்ணுது. ஏனோ நம்ம அவங்க சொல்கிறத உணர்றதில்ல. அதுக்கு காரணம் காதுகள் மேலே குற்றம் இல்லை, மனக்காதுகள் கேட்கல, அது குவியப்படலை. மனக்காதுகள் கேட்டால் தான் அந்த மனம் சிதற விடாமல் இருந்தால் தான் இந்த காது கேட்குது அப்படிங்கிறதுக்கே ஒரு அர்த்தம் கொடுக்க முடியும். இப்போ நம்மளோட மனசு எந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், தெரிய வருது இல்லை? ஒரு சிலரை பார்த்துருப்போம், நினைக்கிறது செயல்படுத்துறது அதில் ஒரே ஃபோக்கஸ் பண்ணி ஒரே முழு முனைப்போடு செயல்படுறத பார்ப்போம். நமக்கே அவங்க மேலே ஒரு ஆர்வம் வரும். இது மாதிரி இருக்கிற நபர்கள்லாம் தியானம் அப்படின்னா என்னன்னே தெரிஞ்சிக்க தேவையில்லை. ஆனால் நமக்கு காதுகள் ரெண்டும் கேட்டுமே நமக்கு அந்த சூழ்நிலை புரியப்படலை, அடுத்தவங்க சொல்கிற வார்த்தை புரியல அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு மனச்சிதறல் இருக்குது, மனது ஒருநிலைப்படுத்த முடியல அப்படிங்கிறது. பெரும்பாலான மக்கள் நாம் அப்படி தான். அப்போ தியானம் அப்படிங்கிற எண்ணங்களற்ற நிலையை ஒரு நாளைக்கு பத்து நிமிடமாவது நாம் இருக்கும்போது நம்மளோட உடம்புக்கு சக்தி பேட்ரி சார்ஜ் ஆகிறது போல் சேமிக்கப்படுது. அப்போ நம்மளோட எண்ணம் செயல் ரெண்டுமே ஒரே ரிதத்தில் பயணிக்கும். நான் நினப்பேன், குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஃபஸ்ட்டு பீரியடு வந்து உக்காந்த உடனே ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் எல்லாம் கண்ணை மூடுங்க, கொஞ்சம் அப்படியே எண்ணங்களற்ற நிலையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். அது அது எண்ணங்களற்ற நிலையை குழந்தைகளால் முதல்ல கொண்டு வர முடியாது. ஆனால் அதை ஃபஸ்ட்டு பீரியடே நம்ம அப்படி அதை திரும்ப திரும்ப செய்யும்போது அது நமக்கு பழக்கமாகும், அந்த தியானம் பிடிபடும். ஏன்னா சன்னியாசிகள் இல்லை பெரியவங்க மூத்தவங்க அவங்களெல்லாம் விட நம்மளோட லௌகீகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியம் தியானம் அப்படிங்கிறது. வந்து ஒரு ஒரு சந்நியாசத்துக்கானது அப்படின்னு பெரும்பாலான அறியாமையில் நாம் பேசுகிறோம். கண்டிப்பாக இது குழந்தை செல்வங்கள்லேருந்து இந்த தியானத்தை கொண்டு வந்தோன்னா அவங்களோட லௌகீக வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படிங்கிறது கூட என்னோட தாழ்மையான கருத்து. ஒவ்வொரு நாளும் தியானம் பழகுவோம். ஒவ்வொரு க்ஷணமும் நாம் விழிப்பாக இருக்க இந்த தியானம் உதவும்.